மூணு கிலோமீட்டர் வரும்.
இப்போ நம்ம கரெக்டாக எங்கே வந்திருக்கோம்? பாதாள செம்பு முருகன் கோயிலா?
ஆமாம்,
பார்க்கிங் ஏன் எல்லா இடமும் இந்த பக்கம் பார்க்கிங் தாராளமாக இருக்குதுப்பா, பிரச்சனையே இல்லை.
சூப்பராக இருக்குல்ல?
ஆமாம், பார்க்கிங் விட்டுட்டு நம்ம இப்படி அந்த ரைட்டில் கட் பண்ணோம், ரைட்டில் கட் பண்ணி போனால் கோயில்.
ஆ, ரைட்டில் கட் பண்ணி கோயில் சூப்பரான கோயில்.
இது பழனிலேருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
ஆ, ஒரு நாலு கிலோமீட்டர். ஆ, எங்கேருந்து? அங்கேருந்தா? பழனிலேருந்தா?
ஆ ஆ
பழனிலேருந்து சார்பாக ஒரு இருபத்தி இருபது இருபத்தி மூணு கிலோமீட்ரு.
அதுக்கு மேலேயே இருக்கும் போல இருக்குது. ரொம்ப நேரமாக வந்துட்டு இருந்தோம்.
ஆ, மேலே மேலேயா இருக்கும்ல?
ம் ம் சரி, உள்ளே போய் பார்த்துக்கலாம். வீடியோ கட் பண்ணிப்போம். பார்க்கிங் ஃபுல்லாக பார்க்கிங். அப்படியே வந்தீங்கன்னா இந்த குடிசை மாதிரி போட்டிருக்கோம், இது உள்ளே வரணும்.
ஆமாம், அதுக்காக
உள்ளே வந்தீங்கன்னா சின்ன சின்ன கடைங்க கொஞ்சம் கடை தான் இருக்குது, நிறைய கடைலாம் இல்லை. இடம் மட்டும் பெருசு. உள்ளே போகலாம். அப்பா, இது எத்தனை வருஷமாக இருக்குது?
ஏதோ கட்டியிருக்காங்க, ஏதோ கட்டுறாங்க, கட்டியிருக்காங்க.
ஆ ஓ, இங்கே தான் இந்த கருங்காலி மாலை வந்து ஸ்பெஷலாக சொன்னாங்களே, அதுவா? கருங்காலி மாலை இங்கே தான் ஸ்பெஷலாக கிடைக்கும். ஆறு மீட்டர் தொள்ளாயிரம், ஏழு மில்லி மீட்டர் ஏழாயிரம், எட்டு மில்லி மீட்டர் ஆயிரத்தி நூறு
ஆறு மீட்ரு தொள்ளாயிரம் தொள்ளாயிரரூபா, ஏழு மீட்ரு
மில்லிமீட்டர் போட்டிருக்காங்க பாரு. திருக்கோயில் வளாகத்தில் வாய் திறந்து ஒரு வார்த்தை பேசினாலும் வேண்டுதல் பலிக்காதான்.
ஆ,
ஓகேவா? செம்பு முருகன் திருக்கோயிலில் பேசினால் பயனில்லை, மௌனத்தை கடைபிடிக்கவும், அலைபேசியை பயன்படுத்தாமல் அமைதி காக்கவும், அவசியம் இருப்பின் சைகை வழியே தொடர்பு கொள்ளவும். பயங்கரமாக இருக்குது. அப்படி போகணுமா இப்படி போகணுமாம்பா?
இப்படி போகணும்.
வர வழியே போகிற வழியா அது? உள்ளே வந்தீங்கன்னா இந்த தான் வழி, உள்ளே போகணும். சிவலிங்கம் இது நல்லா இருக்கு.
என்ன இருக்கு? சூப்பராக இருக்கு.
இது சிவலிங்கம்.
கவர் பண்ணிட்டு மேலே இருந்து கவர் பண்ணி இது வந்து கவர் பண்ணி அப்படியே இது இது அப்படியே கீழே அது கீழே.
சிவலிங்கம். சிவலிங்கத்தை
ஓகே, அவ்வளோதான். அப்படியே சுற்றிட்டு போவோம். உள்ளே வந்தீங்கன்னா இந்த சைடில் போட்டிருக்கோம் இலவச பொது தரிசனம், புக்கிங் தரிசனம்.
அவ்வளோதான் மக்களே, தரிசனம் சிறப்பாக முடிஞ்சது. நிஜமா ரொம்ப அமைதியாக
அமைதியாக இருக்குது. அப்படியே அப்படியே பார்க்கறதுக்கு அமைதியாக இருக்குது. ஆனால் ஆனால் நீங்கள் வந்து போகலாங்க. சூப்பரான கோயில் இது, பாதாள செம்பு முருகன் கோயில்.
அவங்க
செம்புத்து இது செம்புலேயே வந்து அபிஷேகம் எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் தட்டில் வந்து ஒரு ரூபா கூட வாங்க மாட்றாங்க.
ஆமாம் அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, தட்டில் நீங்கள் எதுவும் போட தேவையில்ல, பண்ண தேவையில்ல, எதுவுமே செய்ய தேவையில்ல.
அந்தளவுக்கு அவங்களே அவங்களே மென்ஷன் பண்ணி அவங்களே கட்டுறாங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆனால் தரிசிக்க பக்தர்கள் இது பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க. வரிசையில் வந்து காத்துன்னு இருக்காங்க.
ஆக்சுவலாக என்னென்னா இங்கே வந்து அவங்க என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் தட்டில் சில்லற அமௌண்ட்டு எதுவுமே போட தேவையில்ல, எதுவுமே போட தேவையில்ல, அமைதியாக நீங்கள் சாமி தரிசனம் பண்ணாலே போதும், வேறு எதுவும் தேவையில்ல, நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே என்ன ஸ்பெஷல்னா ஆக்சுவலாக கருங்காலி மாலை வந்து இங்கே ஸ்பெஷல்னு சொல்கிறாங்க.
அந்த அந்த முருகர் முருகர் மேலே வச்சு அதை அபிஷேகம் பண்ணி கொடுக்குறாங்க.
தொள்ளாயிரரூபா, ஆயிரரூபா, ஆயிரத்தி நூறுரூபாவில் இருக்குது. ஸோ க ஆமாம், கருங்காலி மாலை கேட்டிங்கன்னா அவங்களே முன்னாடி முருகர்கிட்ட ஆல்ரெடி நிறைய மாலை முருகன் மேலே போட்டு வச்சுருக்காங்க. அந்த மாலையில் ஒன்று எடுத்து உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. ஸோ இங்கே ரொம்பவே நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக இந்த இடத்துல நீங்கள் வந்து பழனி பழனி சரௌண்டிங் ஏதாவது ஏரியா வந்தீங்கன்னா நீங்கள் தைரியமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ராமலிங்கப்பட்டி ராமலிங்கப்பட்டி பாதாள செம்பு முருகன் கோயில்.
ஆமாம், லொக்கேஷன் சூப்பராக இருக்குது.
ஊர் பேர் வந்து ராமலிங்கப்பட்டி.
லொக்கேஷன், கிளைமேட்டு எல்லாமே பயங்கரமாக இருக்குது.
லொக்கேஷன்லாம் சூப்பராக இருக்குது.
பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக செக் பண்ணி பாருங்கள். இந்த முருகன் கோயிலோட வரலாறை எங்கள் குரூப்பில் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டுட்டு நாங்கள் திரும்ப உங்களுக்கு சொல்கிறோம். செம்ம கிளைமேட்டு, நல்ல தரிசனம், பௌர்ணமி பௌர்ணமி.
கருப்பா பாட்டு பத்தி இல்லையா?
ஸோ முருகனை தரிசிக்காமல் போய்டுவோம்னு நினச்சோம், நல்லபடியாக தரிசனம் பண்ணியாச்சு. ரொம்ப சந்தோஷம். மெயின் ரோடு இதுதான் மெயின் ரோடு. ரோட்லேருந்து அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா ஃபுல்லாக பார்க்கிங் தான். போலீஸ் செக் போஸ்ட் இருக்குது, சேஃப்டிக்கு நிறைய விஷயம் இருக்குது, சிசிடிவி கேமரா எல்லா இடத்துலையும் இருக்குது. கோயில் உள்ளே போங்க, உள்ளே போயிட்டு கருப்பசாமி சிலை இருக்கும், தரிசனம் பண்ணிவிட்டு பிள்ளையார்கிட்ட தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போய் முருகரை பார்த்துட்டு மன நிம்மதியோடு வரலாம் மேலே. ம் ம் ஓகே.
ஓம் நம சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா, அருள் முருகா, குருமுருகா, திருமுருகா, ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இது வந்து பாதாள செம்பு முருகர்.
ம்
இது ராமலிங்கப்பட்டி. ராமலிங்கப்பட்டி பக்கத்துலேருந்து ஒட்டன்சத்திரத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் உள்ள இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா கருங்காலி மணி மேலே தான் பாதாள செம்பு முருகர் படிக்கட்டு கீழே இருப்பார்.
ம்
அவர் வந்து கருங்காலி மணி மேலே வச்சு அபிஷேகம் பண்ணி பக்தர்களுக்கு கொடுப்பாங்க.
ம்
அதனால கருங்காலி மணி ஃபேமஸ். இது வந்து இப்போ தான் ஒரு அஞ்சு வருஷமாக தான். அதுக்கு முன்னாடி சாதாரணமாக இருந்தது. இப்போ தான் நடிகர்கள், பெரிய பெரிய அதிகாரி, ஐபிஎஸ் எல்லாம் வந்து அதனால இந்த கோயில் இப்போ ஃபேமஸ் ஆகி கொஞ்சம் பிரபலமாகிக்குது.
ம்
அதனால் வந்து நல்லா வேண்டுதல் வேண்டினா நல்லா பலன் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி கருப்பசாமி இருக்கார், அவரை வேண்டிக்கின்னு அதுக்கப்புறம் பாதாள செம்பு பார்த்துட்டு வந்தோன்னா நல்லதே நடக்கும்.
முருகனுக்கு அரோகரா.
கோயில் உள்ளே போனால் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது?
ஓம் நமச்சிவாய.
கோயில் உள்ள போனால் அமைதியை காக்கணும். எப்போ போக சொல்ல அந்த சாமி சுற்றுறது மௌனமாக இருக்கணும்.
ம்.
மௌனமாக வந்துட்டு சாமி அமைதி காத்துட்டு வந்தால் நம்ம பலிக்கும், நம்ம வேண்டுதல் பலிக்கும். அதனால இங்கே வந்து கோயிலில் மட்டும் அமைதி காக்கணும்னு சொல்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இப்போ கோயில் உள்ள தண்ணியில் லிங்கம் இருக்கா, அதுக்கு என்ன ஸ்பெஷல்?
அது வந்து இங்கே லிங்க பார்வதி சிவனும் இருப்பாங்க. அது உள்ள அது வந்து யாரும் வெளியே இருந்தால் பண்ண முடியாது, கீழே இறங்க முடியாது.
ஆ, உள்ளே இருக்காங்க.
சிவனை பார்வதி குளத்துல அவங்களும் முடிஞ்ச ஏதோ ஒரு ரூபாய் காணிக்க போடுவாங்க.
ம், அதான்
காணிக்க போட நம்ம வேண்டுதல் கோசம் பழித்து அந்த காணிக்க போடுவாங்க.
நம்ம நம்மளால முடிஞ்சது போடலாம்.
கொஞ்சம் ஆமாம், நல்லது நடக்கும். அவ்வளோ.
கருங்காலி மலை தான் இங்கே ஃபேமஸ். எல்லா ஆக்டரு எல்லாம்
கருங்காலி மணி தான் ஃபேமஸ். நம்ம வாங்கி போய் கொடுத்து அவங்க நம்ம சாமி அவங்கள வச்சு நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதை போட்டு தான் நல்லா இருக்கும்.
ஆக்டர்ஸ்லாம் வந்தாங்களா?
தொள்ளாயிரம் ரூபாய் ப்ரோ, தொள்ளாயிரம் ரூபாய் ரேட்டு போட்டு ஃபஸ்ட்டு ரேட் வந்து தொள்ளாயிரம் ரூபாய்.
அது வந்து ஆரம்பிக்குது.
ஆமாம்,
ஆமாம்.
ஆக்டர்ஸ்லாம் வந்தாங்களா?
அது கருங்காலி மணிக்கு தான் ஃபேமஸ். பாதாள செம்பு முருகரே இவர் படி இருந்தால் பாதாளத்தில் இருந்தால் பாதாள செம்பு முருகர், அதனால தான் சிறப்பு.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா.